அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட உலகத்துல சில இணைப்புகள் இருக்குங்க. அதை கேட்டாலே ஒரே நேரத்துல ஆச்சரியமும் வரும், அதே நேரத்துல ஒரு விதமான பயமும் நமக்கு வரும். இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த விசித்திரமான இணைப்பு என்ன தெரியுங்களா? துலாம் மற்றும் விருச்சகம். உங்க வீட்டில் ஒருத்தர் துலாமாகவும் இன்னொருத்தர் விருட்சமாகவும் இருந்தா அங்க நடக்கிறது சாதாரண சண்டையாகவே இருக்காது. அது ஒரு பேலன்ஸ்ட் அண்ட் டெப்த் ஒரு போராட்டம் மாதிரி தெரியும். ஒரு பக்கம் எல்லாத்தையும் சமநிலையில நடத்தணும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வெளியில அழகா சிரிச்சுக்கிட்டு அமைதியா பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற துலாம். இன்னொரு பக்கம் வெளியே அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள எதையுமே மறைக்காத, உணர்ச்சிகளை கொஞ்சம் லைட்டா எடுத்துக்காத, எனக்கு உண்மை வேணும், முழு உண்மையும் வேணும்னு தீவிரமா எடுத்துக்கிற விருச்சகம். இந்த இரண்டு ராசிகளும் ஒரே வீட்டுக்குள்ள இருந்தா அங்க அன்பு இருக்கும். ஆனா அந்த அன்புக்குள்ள ஒரு பயமும் இருக்கும், புரிதல் இருக்கும், அதுக்குள்ள ஒரு சந்தேகமும் இருக்கும். துலாம் பேசாம அமைதியா விஷயத்தை சமாளிக்க நினைக்கும் பொழுது விருச்சகம் எதுக்கு மறைக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. விருச்சகம் ஆழமான உணர்ச்சிகளோடு பேசும்போது துலாம் இதை ஏன் இவ்வளவு பெருசாக்கணும் அப்படின்ற மாதிரி சமாதானம் பண்ண முயற்சி செய்வாங்க. இவங்களே கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா மகனாக இருந்தாலும் சரி, அம்மா மகளாக இருந்தாலும் அந்த இணைப்பு பல வீடுகளில் ஒரு அமைதி போர் மாதிரி நடக்கும். இந்த வீடியோல நம்ம இந்த போராட்டத்துக்கு பின்னால இருக்கிற உண்மையான காரணம் என்ன, இந்த இரண்டு ராசிகளும் சேரும் பொழுது ஏன் சில நேரம் சொர்க்கம் மாதிரியும் சில நேரம் நரகம் மாதிரியும் வாழ்க்கை மாறுது, இந்த உறவை எப்படி நிம்மதியா மாற்ற முடியும், அதற்கான சில சக்தி வாய்ந்த ஆன்மீக பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போறேன். இதனால கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய ஒரு முடிச்ச அவிழ்க்க போற ஒரு காணொலியா உங்களுக்கு அமைய போகுது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். துலாம் ராசி ஒரு காற்று ராசிங்க. காற்று எப்படின்னா எல்லாரையும் இணைக்க முயற்சி செய்யும், சண்டையை தவிர்க்கும், எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கும். துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில முக்கியமா பார்க்கறது என்ன தெரியுங்களா? சமநிலை, மரியாதை, அழகு, அமைதி. ஒரு விஷயம் பிரச்சனையா மாறும்போது கூட அவங்க அதை நேரடியா வெடிக்க விட மாட்டாங்க. மெதுவா சமாதானம் பண்ணி சரி செய்ய நினைப்பாங்க. ஆனா விருச்சகம் அப்படி இல்லை. விருச்சகம் ஒரு நீர் ராசி, அதுவும் ஆழமான நீர் மாதிரி. வெளியே அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள உணர்ச்சிகள் கொத்தளிக்கும். விருச்சகம் எதையுமே மேலோட்டமா எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு உண்மை வேணும், முழு உண்மையும் வேணும்னு தீவிரமா எதிர்பார்ப்பாங்க. இப்போ இந்த இரண்டு மனசுகளும் ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா என்ன நடக்கும்?
துலாம் பேசுற விதம் இனிமையா இருக்கும். ஆனா சில நேரம் அது தப்பிக்கிற பேச்சு மாதிரி விருச்சகத்துக்கு தோணும். துலாம் ஒரு விஷயத்த நேரடியா சொல்லாம சுற்றி வளைச்சி பேசும் பொழுது விருச்சகம் அதை ஏன் மறைக்கிறீங்கன்னு நினைப்பாங்க. அதே நேரம் விருச்சகம் ஆழமா கேள்வி கேட்கும் பொழுது துலாமுக்கு அது ஒரு விசாரணை மாதிரி தோணும். நான் எதுக்கு இவ்வளவு விளக்கம் உனக்கு சொல்லணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு அழுத்தம் வரும். துலாம் எல்லார்கிட்டையும் நன்றா பழகிறது, சமூகத்துல மரியாதையா இருப்பது, எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய சராசரி இயல்பு. ஆனா அதையே விருச்சகம் சில நேரம் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்க ஆரம்பிக்கும். இங்கதாங்க முதல் மோதலே உருவாகுது. துலாம் அமைதியை காப்பாற்ற நினைப்பாங்க, விருச்சகம் உண்மையை வெளியே கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. துலாம் விட்டு விடலாம், பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. விருச்சகம் இதை விடவே கூடாது, இதுக்கு காரணம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. இந்த இரண்டு பார்வைகளும் புரியாம மோதும் பொழுது அந்த வீட்டுல வெளியே அமைதியா இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு மௌன பதட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் துலாமோட சமநிலையும் விருச்சகத்தோட ஆழமும் சேர்ந்து ஒரு வலுவான குடும்ப சக்தியா மாறுங்க. துலாம் ராசி மற்றும் விருச்சக ராசி கணவன் மனைவியாக வாழும் பொழுது அந்த உறவு வெளியில ரொம்ப அழகா மரியாதையான ஒரு பர்ஃபெக்ட் கப்புள் மாதிரி கூட தெரியுங்க. ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு சமநிலை விசஸ் தீவிர போராட்டம் நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவுல முக்கியமா தேவைப்படுறது என்ன தெரியுங்களா? அமைதி, இனிமையான பேச்சு, புரிதல், வெளியில ஒரு நல்ல பேர். இதனாலதான் அவங்க எப்பவுமே சண்டையை நேரடியா வளர விடவே மாட்டாங்க. எப்படியாவது பேசி சமாதானம் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செய்வாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறவுல ரொம்ப முக்கியமா தேவைப்படுறது என்ன தெரியுங்களா? ஒரு முழுமையான நம்பிக்கை, முழு உரிமை, உண்மையான உணர்வு, ஆழமான இணைப்பு. இவங்களுக்கு பாதி உண்மை எப்பவுமே பிடிக்காது. என்கிட்ட எதையும் மறைக்காதீங்கன்னு உள்ளுக்குள்ள ஒரு தீவிர எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். இங்கதாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. துலாம் சில நேரம் வீட்டுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் வெளியில காட்ட மாட்டாங்க. வெளியில நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இதை விருச்சகம் என்கிட்ட கூட உண்மையை சொல்லாம மறைக்கிறாங்களே அப்படின்னு எடுத்துப்பாங்க. துலாம் எல்லார்கிட்டையும் இனிமையா பேசுறது, நிறைய நண்பர்கள் வட்டாரம் வச்சிருக்கிறது, நிறைய குடும்ப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, அதே போல சமூக தொடர்புகள் நிறைய அதிகமா வைத்திருப்பது அவர்களுக்கு சாதாரணமான ஒரு இயல்பான விஷயம். ஆனா விருச்சகத்துக்கு அது சில நேரம் சந்தேகத்தையும் ஒரு மிகப்பெரிய பொசசிவ்னஸையும் தூண்டும். இவ்வளவு க்ளோஸா யார்கிட்ட பேசுறாங்கன்னு உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி ஓடும். துலாமும் விருச்சகத்தோட இந்த தீவிர கேள்விகள், அடிக்கடி விசாரிக்கிற தன்மை எனக்கு மூச்சு விட முடியல அப்படின்னு ஒரு அழுத்தத்தை தரும். அதே நேரம் விருச்சகத்துக்கு துலாமோட லைட்டான ஒரு அணுகுமுறை, பிரச்சனைய மென்மையா கடந்து போறது இவங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்கா இல்லையான்னு ஒரு காயத்தை உருவாக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விருச்சகம் கோவப்பட்டா சத்தமா சண்டை போடாம பேசாம தண்டிக்கிற மாதிரி மௌனம் ஆயிடுவாங்க. துலாமுக்கு அந்த மௌனம் தான் பெரிய துன்பம். என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க, பேசி தீர்த்துக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா விருச்சகம் மனசுக்குள்ள இருக்கிற அந்த காயம் ஆறும் வரை பேசவே மாட்டாங்க. இந்த இடத்துல தாங்க துலாம் அதிகமா சமாதானம் செய்ய முயற்சி செய்யும் பொழுது விருச்சகம் அதை நீங்க உண்மையை சொல்லாம தப்பிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும். அதே மாதிரி விருச்சகம் அதிக பிடிவாதம் பிடிக்கும் பொழுது துலாம் அதை அன்பு இல்ல ஒரு கட்டுப்பாடு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த இருவரும் சரியா புரிஞ்சுக்கிட்டா துலாமோட அழகான சமநிலையும் விருச்சகத்தோட தீவிரமான பாதுகாப்பும் சேர்ந்தா இந்த ஜோடி ஒருத்தருக்கு ஒருத்தர் கவசமா மாறிடுவாங்க. நம்பிக்கை மட்டும் சரியா உருவானா இவங்களோட காதலும் குடும்ப வாழ்க்கையும் ரொம்பவும் உயர்ந்த நிலைக்கு போகுங்க. துலாம் ராசி மற்றும் விருச்சக ராசியோட உறவு முறை பெற்றோர் பிள்ளை தொடர்பாக வரும் பொழுது அது வெளியில இருந்து பார்க்கும் பொழுது ஒரு சண்டை மாதிரி தெரியாது. இருந்தாலும் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா மரியாதைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் நடுவுல நடக்கக்கூடிய ஒரு போராட்டம் மாதிரி மெதுவா தெரியுங்க. ஏன்னா துலாம் தந்தை அல்லது தாயா இருந்தா இவங்க பிள்ளைகளை ரொம்பவும் மென்மையா வளர்க்கணும்னு நினைப்பாங்க. கத்தி வளர்க்க வேண்டாமே, புரிய வச்சு வளர்க்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. பிள்ளைகளோட மனசை காயப்படுத்தாம நல்ல வார்த்தைகளால மாத்தணும்னு ஆசைப்படுவாங்க. இதனாலதான் துலாம் பெற்றோர் சில நேரம் தன்னோட பிள்ளைகள் தவறே செஞ்சாலும் கூட கடுமையா பேசாம சமாதானமா எடுத்து சொல்லுவாங்க. ஆனா இதை பார்க்கிற விருச்சக பிள்ளையோ அல்லது விருச்சக பெற்றோரோ இருந்தாங்கன்னா இவ்வளோ லூசாலாம் விடுறது சரியே இல்லைங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதோட இதே மாதிரி விருச்சக தந்தையாகவோ அல்லது தாயாகவோ இருந்தா அவங்க பிள்ளைகள் மேல அதிக அக்கறை இருக்கும், அதிக பாசம் இருக்கும். ஆனா அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடா இருக்கும். என் பிள்ளைகள் தவறான பாதைக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சு அவங்கள ஒவ்வொரு விஷயத்திலையும் தீவிரமா கண்காணிப்பாங்க. அவங்க யாரோட பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன பழகுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு எல்லையை வச்சிருப்பாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா துலாம் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அழுத்தமா இருக்கும். ஏன்னா துலாம் பிள்ளைகள் இயல்பாகவே நல்லவர்களோட பழகணும், எல்லார்கிட்டையும் நல்லா பேசணும், பள்ளி கல்லூரியில மிகப்பெரிய நட்பு வட்டாரம் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த சமூக வாழ்க்கையையே விருச்சக பெற்றோர் ரொம்பவும் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது துலாம் பிள்ளைகளுக்கு என்னை யாருக்குமே புரிஞ்சுக்கல அப்படின்ற ஒரு மன வருத்தம் வரும். ஆனா மறுபக்கம் துலாம் பெற்றோர் அதிகமாக அவங்க பிள்ளைங்க கிட்ட விட்டு கொடுத்து போறதும் சரி, சமாதானம் செய்யும் பொழுதும் விருச்சக பிள்ளைகளுக்கு அது பலவீனமா தோணும். ஏன்னா எனக்கு எதுக்குமே இவங்க ஸ்ட்ராங்கா முடிவு சொல்றது இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். விருச்சக பிள்ளைகள் தங்க மனசுக்கு நிறைய விஷயங்களை மறைச்சு வைக்கிற இயல்பு இருக்குங்க. துலாம் அப்பா அம்மா என்னாச்சுன்னு கேட்கும் பொழுது, மென்மையா கேட்கும் பொழுது அது பிள்ளைகள் முழுசா மனசை திறந்து பேச மாட்டாங்க. இதனாலதான் துலாம் பெற்றோர்களுக்கு குழப்பம் வரும். நான் இவ்வளவு நல்லா பேசுறேன், ஆனா ஏன் இவன் என்கிட்ட எதையுமே ஷேர் பண்ண மாட்டேன்றான்? அதே சமயம் விருச்சக பெற்றோர் அதிகமா விசாரிக்கும் பொழுது துலாம் பிள்ளைகள் வெளியில நல்ல பிள்ளைகள் மாதிரி நடந்துட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப மனசு காயப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உணர்ச்சிகளை மறைக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுக்கு வெளியில அமைதி இருந்தாலும் உள்ளுக்குள்ள மனசு தூரம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது அவங்க வீட்டுக்குள்ள அமைதி இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ள அவங்க மனசு மட்டும் ரொம்ப தூரமா போக ஆரம்பிச்சிரும். இதனாலதான் பாத்தீங்கன்னா ஆனா துலாம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லையை மென்மையா உருவாக்கி கொடுத்தா விருச்சக பெற்றோர் கட்டுப்பாட்டை அன்பா மாற்றி காட்ட கத்து கொடுத்துட்டாங்கனாலே போதும், இந்த உறவுக்குள்ள இருக்கிற சண்டை இல்லாம மிக வலுவான ஒரு நம்பிக்கையான உறவா இது மாற ஆரம்பிச்சிடுங்க.
இப்ப நம்ம இந்த காணொலியோட மிகவும் முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசி மற்றும் விருச்சிக ராசி இருவருமே மாமியார் மருமகள் உறவாக ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா அந்த உறவு வெளியில இருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ரொம்பவும் மரியாதையாக அழகா பழகுறாங்கன்னு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள மெதுவான ஒரு மனப்போராட்டம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி மாமியாரா இருந்தா அவங்க வீட்டுல அமைதியா இருக்கணும், எல்லோரும் சேர்ந்து இருக்கணும், வெளியில நல்ல பெயர் வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால மருமகள் கிட்ட நேரடியா கத்தி பேச மாட்டாங்க. அவங்களோட எதிர்பார்ப்புகளை ரொம்பவும் மென்மையா சொல்றேன்னு சொல்லி சில நேரம் மறைமுகமாக அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே வீட்டுல விருச்சிக ராசி மருமகளா இருந்தா அவள் மனசு ரொம்பவும் ஆழமானது. எதையுமே உள்ளுக்குள்ள எடுத்துட்டு போற தன்மை அவங்களுக்கு இருக்கும். யாராவது ஒரு குறை சொன்னா கூட அது அவளுக்கு சாதாரண வார்த்தையா தெரியாது. அது நேரா அவ மனசுல மிகப்பெரிய காயமா போய் உட்காரும். இதனாலதான் துலாம் ராசி மாமியார் நான் நல்லது தானே சொன்னேன்னு லைட்டா சொன்னாலும் கூட விருச்சிக ராசி மருமகள் அது என்ன மதிக்கல அல்லது என்ன கட்டுப்படுத்துறாங்கன்னு நினைக்க தோணும். மறுபக்கம் இது அப்படியே மாறி விருச்சிக ராசி மாமியாரா இருந்தா அவங்க வீட்டுக்குள்ள வந்த அந்த மருமகளை முழுசா நம்பவே மாட்டாங்க. அவங்க கண்ணுல ஒரு விசாரணை பார்வை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த பொண்ணு உண்மையிலேயே நல்லவளா, இவ நிஜமாவே என் பையனை நம்பிதான் வந்திருக்காளா அப்படின்ற கேள்விகள் உள்ளுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். இந்த இடத்துல துலாம் ராசி மருமகள் இருந்தா அவள் வெளியில எல்லோர்கிட்டையும் இனிமையா பேசுவாள், சமாதானம் செய்ய முயற்சி செய்வாள், எல்லோரையுமே பார்த்தீங்கன்னா சமமா நடத்த நினைப்பா. ஆனா இந்த இனிமை விருச்சிகராசி மாமியாருக்கு சில நேரம் நடிப்பு மாதிரி தோணலாம். அதனாலதான் இவங்க மேல அதிகம் சோதிக்கணும் அப்படின்ற ஒரு சோதனையை இவங்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, துலாம் ராசி மருமகள் சண்டை வராம பார்த்து கொள்வதற்காக பல விஷயங்களை மனசுக்குள்ள அடைச்சிக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்கிற விருச்சக ராசி மாமியார் இதுக்குள்ள ஏதோ இருக்குன்னு சந்தேகப்படலாம். இதே மாதிரி விருச்சக மருமகள் கோபப்பட்டா வெளியில சத்தம் போடாம மௌனமா இருந்து தன் எல்லையை காட்டுவாள். இது துலாம் ராசி மாமியாருக்கு என்ன இவளுக்கு மரியாதையே இல்லையா அப்படின்னு நினைக்க தோணும். இந்த உறவுல பிரச்சனை வர காரணம் யாரும் கெட்டவங்கன்னு இல்லைங்க. துலாம் சமநிலையை காப்பாற்ற நினைப்பாங்க, விருச்சகம் உண்மையையும் உரிமையையும் காப்பாற்ற நினைப்பாங்க. இந்த இரண்டு விதமான எதிர்ப்புகள் புரியாம மோதும் போதுதான் இந்த வீட்டுக்குள்ள அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள தூரம் அதிகரிக்கும். ஆனா துலாம் ராசி மாமியார் அல்லது மருமகள் நேர்மையா தெளிவா பேச கற்றுக்கிட்டா விருச்சக ராசி மாமியார் அல்லது மருமகள் சந்தேகத்தை குறைத்து நம்பிக்கையை வளர்க்க முயற்சி செய்தா இந்த உறவு ஒரு அடக்குமுறை உறவா இல்லாம மரியாதை மற்றும் பாதுகாப்பான ஒரு உறவா, அழகான ஒரு உறவா மாறிடுங்க.
இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தா என்ன நடக்கும் தெரியுங்களா? துலாமின் அதிபதி சுக்கிரன், இவர் ரொம்பவும் மென்மையானவர். விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய், இவர் கொஞ்சம் வேகம் அதிகமாக கொண்டவர். இந்த இரு கிரகங்களின் ஆற்றலையும் சமநிலைப்படுத்த சமரச மற்றும் சக்தி வழிபாடு ரொம்பவும் அவசியம். இதற்காக நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா கூட்டு வழிபாடு செய்யணுங்க. துலாம் மற்றும் விருச்சக ராசியினர் இணைந்து ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் மற்றும் சிவப்பு நிற மலர்களை போட்டு தினமும் சூரிய உதயத்தின் பொழுது சூரியனுக்கு ஆர்க்கியம் செய்யணும். ஆர்க்கியம் செய்துனா சூரியனை பார்த்து நீர் ஊற்றுதல். தொடர்ந்து இது மாதிரி வழிபட்டு வந்தால் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஈகோ மற்றும் புரிதல் குறைபாடு நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றுதல். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை சுக்கிர ஓரை நேரத்தில், சுக்கிர ஓரைனா மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட வேண்டும். இது துலாம் ராசியினருக்கு நிதானத்தையும் விருச்சக ராசியினருக்கு அமைதியையும் தருங்க. மூன்றாவதாக செவ்வாய்க்கிழமை இரத்த தானம் அல்லது அன்னதானம் செய்யறதுங்க. செவ்வாயின் ஆதிக்கத்தை குறைக்க வசதி இருந்தால் இரத்த தானம் கொடுக்கலாம் அல்லது செவ்வாய்க்கிழமை தோறும் துவரம்பருப்பு கலந்த உணவை ஏழைகளுக்கு வழங்கலாம். இது விருச்சக ராசியினரின் ஆக்ரோஷத்தை குறைத்து துலாமுடன் இணக்கமாக செல்ல உதவும். நாலாவதா பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் ஒன்று இருக்கு. இருவரும் இணைந்து தினமும் ஓம் நமோ நாராயணா அல்லது ஓம் சரவணபவ ஆகிய இரண்டு மந்திரங்களையும் 108 முறை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களோட மன அலைகள் ஒரு நிலையில வந்து நிற்குங்க. நீங்கள் செல்ல வேண்டிய கோவில்களாக சில கோயில்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோயில். இது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. இங்க சிவனும் சக்தியும் சரிபாதியாக இணைந்து காட்சி தராங்க. இது துலாமோட மென்மை மற்றும் விருச்சகத்தின் வலிமை இணைவதற்கு இதைவிட சிறந்த தலம் வேறு எதுவுமே இல்லை. கணவன் மனைவியாக அல்லது நெருங்கிய உறவினர்களுக்குள் பிணக்கு இருந்தால் இங்கு சென்று தரிசிப்பது உடனடி பலனை தரும். நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலில் போய் நீங்கள் மறக்காமல் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஈகோலாம் மறைஞ்சே போயிடும். இதற்கு போகிற வழி எப்படின்னு பார்க்குறீங்களா? ஈரோட்டில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க, நாமக்கல்ல இருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நீங்கள் ஈரோடு ரயில் நிலையத்தில் இருந்தோ அல்லது பேருந்து மூலமாகவோ கார் மூலமாகவோ மிகவும் எளிமையாக போய் அந்த கோயிலை அடைஞ்சிடலாம். மலை மீது செல்ல பேருந்துகள் நிறைய இருக்குது. அதனால் பேருந்து வழியாகவும் போகலாம், படிக்கட்டு வழியாகவும் நீங்கள் போகலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில். இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இது செவ்வாய் பகவானுக்கான ரிப்பீட். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில். அதாவது இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது செவ்வாய் பகவானுக்கான தலம். அதே சமயம் இங்குள்ள தையல் நாயகி அம்மன் சுக்கிரனின் அருளை வழங்கக்கூடியவர். உறவுகளுக்குள் இருக்கும் தீராத நோயாக கருதப்படும் மனக்கசப்பை நீக்க இங்குள்ள சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடி வழிபடுவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுதுங்க. இதற்கு நீங்க மயிலாடுதுறையில இருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ரயில் மற்றும் பேருந்து வசதி மிகவும் சிறப்பாக இருக்கு. மூன்றாவதா நீங்க போக வேண்டியது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். இதோட சிறப்பு என்ன தெரியுங்களா? சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற தலம் இது. துலாம் ராசினர் இங்கு சென்று ரங்கநாதரை வழிபடுவதனால அவர்களோட முடிவெடுக்கும் திறன் மேம்படும். விருச்சிக ராசியினருக்கு தேவையான மன அமைதி இங்குள்ள பிரம்மாண்ட சூழல்ல கிடைக்குங்க. இதற்கு நீங்க திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அதாவது திருச்சிராப்பள்ளி சந்திப்பு ரயில் நிலையத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நகர பேருந்து மற்றும் ஆட்டோ வசதிகள் ஏராளமாக இருக்கு. இந்த கோவில்களுக்கு செல்லும் பொழுது நீங்க இருவரும் இணைந்து ஒரே மாலையை இறைவனுக்கு சாற்றி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக திருச்செங்கோடு மலையில இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு பாலபிஷேகம் செய்வது இவர்களுக்குள் இருக்கும் ரகசிய பகையை வேரோடு அறுக்கும். இந்த வழிபாடுகளை செய்து வரும் பொழுது துலாமின் நீதியும் விருச்சகத்தின் விவேகமும் இணைவது மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்க ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முடிவா நான் உங்ககிட்ட சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதாங்க. உறவுகள் என்பது வானத்தில் எழுதப்பட்ட கோலங்கள் அல்ல, இவை நம் கைகளால் செதுக்க வேண்டிய சிலைகள். துலாமும் விருச்சகமும் இணைந்திருப்பது ஏதோ தற்செயலாக கிடைப்பது அல்ல. இது உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்காக இயற்கை போட்ட ஒரு கணக்கு. ஒருவரின் மென்மை இன்னொருவரின் கடினத்தன்மைக்கு மருந்தாக வேண்டும். ஒருவரின் வெளிப்படையான பேச்சு இன்னொருவரின் ரகசியங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்துல எதற்குமே ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வை தான் நம்ம ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்த்திருக்கிறோம். நான் சொன்ன இந்த பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும், குறிப்பா இந்த புனித தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசிப்பதை ஒரு கடமையாக செய்யாமல் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய தொடக்கமாக கருதி செய்யுங்கள். துலாமின் தராசு முள்ளும் விருச்சகத்தின் தேள் கொடுக்கும் ஒன்றுக்கொன்று காயப்படுத்திக் கொள்ளாமல் தராசு முள் நேர்மையாக நின்று தேளின் வேகத்தை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை ஒரு காவியமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த பயணம் இத்தோடு முடிந்து போவதில்லை. உங்கள் வாழ்வில் ஏற்பட போகும் அந்த அதிசய மாற்றங்களை என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பினீர்கள் என்றால் உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய அனுபவங்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். இது இன்னும் பல கோடி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும்.
இந்த தகவல் உங்களுக்கு ஒரு துளி வெளிச்சத்தை கொடுத்திருந்தாலும் அதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவர்களது வாழ்விலும் நீங்கள் ஒளியேற்றுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் வாழ்வின் சிக்கலை அவிழ்க்கும் ஒரு புதிய திறவுகளோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை அன்பால் இணைந்திருப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய MR Vot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.